தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். 17 வயது நிரம்பிய சிறுவன் ஒருவனை இங்கிலாந்துக்கு கடத்த முற்பட்ட இரண்டு தமிழ் பெண்கள் வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சிறுவனை கடத்துறதுக்காக உதவி செய்தவர்கள் யார், இதற்கான பின்னணி என்ன என்பது தொடர்பாக ஒரு முழுமையான காணொலி தான் இதில் பார்க்க போறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்கள் மொத்தம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். சில தினங்களுக்கு முன்பாக என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 17 வயது நிரம்பிய ஒரு சிறுவனும் ஒரு தாயும் என்ன செய்யணும்டா கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு போயினோம். அங்க அந்த கரும பீடத்துல என்ன நடக்கணும்டா, தங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், அதாவது அந்த விமான நிலையத்துக்கு போறதுக்கு தங்களுடைய பாஸ்போர்ட் மற்றது விசா அதெல்லாம் கொடுக்கணும். அந்த சமயத்துல என்ன நடக்குண்டா, அதை அந்த கொடுத்த இடத்துல அவைக்கு ஒரு டவுட் ஒன்று வருது. இது என்ன ஒரு வித்தியாசமா இருக்கு என்ற மாதிரி ஒரு டவுட் ஒன்று வருது. அதன் காரணமாக என்ன செய்யணும்னு சொன்னா, அவைய வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருக்கிற குடிவரவு திணைக்களத்தில் இருக்கிற எல்லை கட்டுப்பாட்டு பிரிவுக்கு வந்து அவர்களை அனுப்புகிறார்கள். அதன் அடிப்படையில் அங்கு விசாரணை நடக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து தொழில்நுட்ப பரிசோதனை மேற்கொள்ளினோம். அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து உண்மையானதா என்பது தொடர்பாக. அப்போ அந்த தொழில்நுட்ப பரிசோதனையில் என்ன தெரியுதுன்னு சொன்னால், அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு போலியான டாக்குமெண்ட்ஸ் என்றவாறு அங்கே வந்து தெரிய வருது. அதன் காரணமாக அந்த 17 வயது நிரம்பிய இளைஞன் சொல்றத விட சிறுவன் தான் சொல்லணும். அப்ப அந்த சிறுவனை வந்து தனியாக அழைச்சு கொண்டு போய் விசாரணைகளை மேற்கொள்ளினோம். அப்ப அந்த சிறுவன் சொல்றாரு என்னன்னா, பல விஷயங்களை வந்து அந்த சிறுவன் முன்வைக்கிறார். தன்னுடைய தாய் வந்து இந்த விமான நிலையத்துல இன்னொரு இடத்துல காத்து கொண்டிருப்பதாக, அதாவது விமானம் புறப்பட போகுது அதுக்காக காத்து கொண்டிருப்பதாகவும், தன்னை அழைச்சு கொண்டு வந்து தன்னை தாய் என்று சொன்ன அவ வந்து தாய் இல்லை, அவாவின் மூலமாக தாங்கள் வந்து இங்கிலாந்துக்கு செல்ல முற்பட்டதாகவும் அந்த இளைஞன் தெரிவிக்கின்றான். உடனடியாக அங்க இருந்த அந்த எல்லை கட்டுப்பாடு பிரிவினர் என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த 17 வயது நிரம்பிய அந்த சிறுவனுடைய தாயாரை வந்து தேடி கண்டுபிடிச்சு அவரை கைது செய்கிறார்கள். அந்த இரண்டு பெண்மணிகள், அதாவது இவருடைய தாயார் என்று கூறினதும் அடுத்தது உண்மையான தாயாரையும் வந்து கைது செய்கிறார்கள். மேலதிக விசாரணைகளே என்ன நடக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இங்கிலாந்துல ஒரு தாயும் அதாவது ஒரு மகனும் இருந்திருக்கிறார்கள். அந்த தாயினுடையவும் மகனுடைய பேர்ல வந்து இவர்களுக்கான விசாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு இவர்கள் வந்து அந்த இங்கிலாந்துக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் வந்து நடைபெற்றிருக்கு. அதாவது போலி டாக்குமெண்ட்ஸ் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. நீங்க உங்களுக்கு யார் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து தந்த விசாரணைகளை கேட்ட போது அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், இங்கிலாந்து நாட்டில் இருக்கிற ஒரு நபர் வந்து இந்த இவ்வாறான இந்த நாடு கடத்துறது இளைஞர்களை நாடு சிறுவர்களே இளைஞர்களை நாடு கடத்துறதுக்காக இவ்வாறான போலி ஆவணங்களை வந்து செய்து தருகிறார் என்றவாறு அவர் சொல்லியிருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏன் நீங்க வந்து இங்கே இருந்து வெளிநாட்டுக்கு போகணும், அதாவது இங்கிலாந்துக்கு போகணும்ன்ட்டு நீங்க முற்பட்ட நீங்க என்று அந்த தாயார்கிட்ட கேட்ட சமயம் அந்த தாயார் என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, இப்ப இலங்கையில ஒரு பொருளாதார நெருக்கடி அதிகமாக காணப்படுகிறது, அதனால என்னுடைய மகன் எதிர்காலம் வீணாய் போய்விடுமோ என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் நான் வெளிநாட்டுக்கு என்னுடைய மகனை நான் கூட்டிக் கொண்டு போக முற்பட்டனான் என்றவாறு அவ சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே இந்த இலங்கையிலிருந்து வெளிநாட்டுக்கு போறது ஒரு தவறான விடயம் அல்ல. ஆனா சரியான ஒரு வகையில வந்து வெளிநாட்டுக்கு போகணும் என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தாய் கூறிய கருத்து, அவ தவறான வழியில போயிருந்தாலும் என்னுடைய மகன் எதிர்காலம் வந்து இங்க இலங்கையில இருந்தா வீணாகிருமோ என்று அவ சொல்லியிருக்கிறா. இதற்கு கேட்க ஒரு வித்தியாசமான உணர்வை மனதில் ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கு. அவர் போன வழி பிழையா இருந்தாலும் அந்த தாய் கூறிய கருத்தை பாருங்க, உண்மையிலேயே இலங்கை போற போக்குக்கு இங்க இருந்தா பிரச்சனை என்றவாறு அந்த தாய் சொல்லியிருக்கிறா. அதை நாங்க பிழையா எடுத்துக்கொள்ளலாது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா இந்த இருவருமே வந்து, அதாவது மற்றும் இந்த இரண்டு பெண்களுமே முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்று தகவல்கள் வெளியாகி இருக்குது. உண்மையிலேயே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட வந்து இவர்கள் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க குற்ற புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடத்துல இப்ப விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்படுகின்றது. உண்மையிலேயே வெளிநாட்டுக்கு வந்து களவா போலி ஆவணங்களை பயன்படுத்தி யாருமே போகல என்று சொல்லல. அது சில பேர் வந்து உண்மையிலேயே போகிறார்கள். ஆனா சில பேர் வந்து இப்படி இட நடுவில் மாட்டிக்கொள்கிறார்கள் அல்லது சிக்கிக் கொள்கிறார்கள் என்று தான் சொல்லணும். சில பேர் பல பாதைகளை பயன்படுத்தி களவா வெளிநாடுகளுக்கு ஓடி தப்புகிறார்கள். சில பேர் வந்து மாட்டுப்பட்டு தங்களுடைய பணத்தையும் கொடுத்து இவ்வாறான சிக்கல்கள்ல மாட்டிக்கொள்கிறார்கள். ஒரு தடவை பிடிபட்டா திருப்பி நாங்கள் வெளிநாட்டுக்கு போகணுமெண்டா அந்த நார்மலா போறதை விட கஷ்டம் என்றது எல்லாருக்குமே தெரியும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலமாக இந்த கனடாவுக்கு போறோம் கனடாவுக்கு போறோம் என்று நிறைய பேர் கிளம்பி இருக்கிறார்கள். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கனடாவுக்கு அடுத்தபடியா இந்த பிரித்தானியா இங்கிலாந்துக்கு போறாங்கன்ற எண்ணிக்கை தான் அதிகமாக காணப்படுகிறது என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. மேலும் எல்லாருமே வெளிநாடுகளுக்கு ஓடி தப்புவதன் காரணம் வந்து இங்க இருக்கிற பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க இயலாத ஒரு நிலைமை தான். அதோட முக்கியமா அதை பிரதிபலிக்கிற வகையில இங்க இருக்கிற நல்ல தொழில்கள்ல இருக்கிற, அதாவது அரசாங்க வேலையில இருக்கிற எல்லாருமே வேலையை விட்டுட்டு நாங்க ஓடி தப்பினா சரி என்று அங்க போய் ஏதாவது கிடைக்கிற ஒரு வேலை, கூட்டி துடைக்கிற வேலையோ, இல்லாட்டி பெட்ரோல் சைடில் பெட்ரோல் அடிக்கிற வேலையோ, இல்லாட்டிக்கு பணிகொள்கிற வேலையோ, இல்லாட்டிக்கு சில பேர் வந்து நல்ல வேலைகளையும் இருக்கிறார்கள். ஏதாவது வேலை கிடைச்சா போதும் என்று இங்கிருந்து ஓடி தப்புகிறார்கள். முக்கியமா நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இங்க வந்து ஒரு ஆசிரியராக இருப்பவன் வந்து இங்க ஆசிரியராக இருந்துட்டு அங்க போனா ஆசிரியர் தொழிலை செய்ய போறது இல்லை. அங்க போனா ஏதாவது ஒரு கிடைக்கிற தொழிலை தான் அவர் அங்க செய்ய போறார். ஆனா அங்க கிடைக்கிற அவருடைய ஊதியம் வந்து அதிகமாக காணப்படுற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அவர் வந்து இந்த பொருளாதார நெருக்கடியில இங்க வந்து நான் ஆசிரியராக இருந்தும் ஒன்றும் செய்ய இயலாது, அங்க போயாவது பிழைச்சு கொள்ளுவோம் என்று தன்னுடைய குடும்ப சூழ்நிலையோ அல்லது வேற பல காரணங்களை முதன்மைப்படுத்தி அவர் வந்து அங்க போய் அந்த ஒரு பிடிக்காத ஒரு தொழிலை செய்கிறார் என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே நீங்க ஒரு கனடாவில இருந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட நீங்கள் ஒரு கனடா போகிறதுக்கு அல்லது ஒரு ஐரோப்பிய நாட்டுக்கு போகிறதுக்கு நீங்கள் வந்து தயாராகி கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஆதங்கங்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.